பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல் வஹி வருகிற போது வீட்டில் உள்ள ஹதீஜா அம்மையார் ஈமான் கொண்டது போல ஹதரத் அலியும் ஈமான் கொண்டுட்டாங்க. அதனால ஹதரத் அலி முதல்ல ஈமான் கொண்டாங்களா, அபூபக்கர் தான் ஈமான் கொண்டாங்களா அப்படிங்கிற சர்ச்சை தேவையே இல்லை. முதல்ல வீட்டுக்கு வருது, வீட்டில் உள்ள முதல்ல நம்பிட்டாங்க எல்லாரும், ஹதீஜா நம்பினாங்க, ஹதரத் அலியும் சின்ன பிள்ளையில முஸ்லீம் ஆயிட்டாரு. வெளியில உள்ளவர்கள் முதல்ல பெருமானார் நபிங்கிற தகவல் வந்தபோது ஹதரத் அபூபக்கர் ஈமான் கொண்டாங்க. எனவே இந்த தகவல்கள்ல எந்த விதமான முரண்பாடுகளும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் தான் அலி ரலியல்லாஹு இருக்கிறாங்க. எங்க போனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹதரத் அலியும் கூட செல்வாங்க. ஹதரத் அலி பெருமானார் செய்யறதை எல்லாம் செய்வாங்க. இப்போ ஃபர்லான தொழுகை கடமையானது மேராஜுடைய இரவுல, அதற்கு முன்னாலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நஃபிலான தொழுகை தொழுது கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒரு நாள் ஹதரத் அலி ரலியல்லாஹு அவங்களை அழைத்து கொண்டு ஒரு மலை கணவாய்க்கு போயிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. போய் ரெண்டு பேரும் தொழுகிறாங்க. அந்த இடத்துக்கு அபூ தாலிப் வர்றார். அபூ தாலிப் வர்றார். அப்போ ரெண்டு பேரும் தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுது முடித்த பிறகு கேட்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க? சரி, நல்லதாகத்தான் தெரியுது, நீங்க செய்யறதெல்லாம் நல்லதாகத்தான் தெரியுது. தன்னுடைய மகன் ஹதரத் அலிட்டையும் சொல்றாரு, இதோ இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாரோ நீ அதை உறுதியாக பிடித்துக்கொள். மகனுக்கு சொல்றாரு, ஆனா தான் எடுத்துக்கல. அந்த நேரத்தில் அவர் அபூ தாலிப் ஒரு வார்த்தை சொன்னார். சில பேர் சொல்றாங்க, அவருக்கு அல்லாஹ் இஸ்லாம் ஈமானுடைய பாக்கியத்தை கொடுக்காம போனதுக்கு இந்த வார்த்தை கூட காரணமா இருக்கலாம். என்ன சொன்னாரு? நீங்க ரெண்டு பேரும் நல்லதாம்பா செய்றீங்க, ஆனாலும் நீங்க சஜிதா செய்றீங்க, என்னுடைய பிட்டம் என்னுடைய தலைக்கு மேல் வருவதை நான் விரும்பவில்லைன்னாரு. லா தாலு இஸ்தி அலா ராசி அபத. சஜிதால நம்முடைய பிட்டம் மேலே வந்துடுது, தலை கீழே போயிருது இல்லையா? சஜிதால தலை கீழே வைக்கிறீங்க, பிட்டம் என்ன மேலே தூக்கி இருக்குது, இது எனக்கு பிடிக்கலன்ட்டார். இந்த மாதிரி என்னுடைய தலை கீழாகவும் பிட்டம் மேலே உயர்வது இருக்கு இல்லையா, அது எனக்கு பிடிக்கலன்ட்டார். அப்போ சஜிதாவை கொஞ்சம் அப்படியே இலக்காரமாக சொல்லிட்டாரு. அதனால என்னவோ பெருமானாருக்கு அவ்வளவு நெருக்கமாக இருந்தும் நபிசுல்லாஸ்லாம் அவங்களுக்கு அவ்வளவு உபகாரம் செஞ்சும் கூட அந்த சஜிதாவை லேசா அவர் ஒரு மாதிரி பேசினதுனால ஈமானுடைய தௌஃபீக் கிடைக்கல. அதே மாதிரி தான் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈமான் பறி போயிடும் தீனுடைய எந்த விஷயத்தை கேலி செஞ்சாலும் இருக்கிற ஈமான் போயிடும். ஒரு தொழுகையோ ஒரு தொப்பியையோ ஒரு தாடியையோ பல நேரங்களில் நாம் அப்படி பேசிடுறோம் விளையாட்டாக. எதையும் மார்க்க சம்பந்தப்பட்ட எதையும், மார்க்க ஞானத்தை, மார்க்க கல்வியை, மார்க்க அறிஞர்களை இழிவாக பேசுவதனால் ஈமான் பறிபோயிடும் பல நேரங்களில். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்கள், ஆக இப்படி ஹதரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்தாங்க. அதனால தான் அவங்க சொல்லுவாங்க, குர்ஆனை பற்றி கேட்கணும்னா என்கிட்ட கேளுங்க, எந்த ஆயத்து பகலில் இறங்கியதா இரவில் இறங்கியதா எனக்கு தெரியும், தரையில் இறங்கியதா மலையில் இறங்கியதா எனக்கு தெரியும், எல்லா விஷயங்களையும் என்னிடம் கேளுங்கள் என்று ஹதரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க. ஆக இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட இருந்து வளர்ந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேறுகிற நேரம், ஹிஜ்ரத் செய்து மதீனா செல்லக்கூடிய நேரம் என்னங்க வருது. இப்போ மதீனா செல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் அமானிதங்கள் எல்லாம் இருக்குது. இந்த அமானிதங்களை எல்லாம் யார்கிட்ட ஒப்படைக்கிறது? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, இரவு என்னுடைய விருப்பில் நீ படுத்து தூங்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. காலையில் எழுந்து எல்லாரிடமும் இந்த அமானிதங்களை கொடுன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டை விட்டு வெளியே போகிற நேரத்தில் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து, வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் வ மின் கல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அந்த மண்ணை அப்படி வீசிட்டு போயிட்டாங்க. அது எல்லாருடைய கண்ணையும் மறைச்சிருச்சு, எல்லார் தலையிலையும் மண் விழுந்துச்சு. ஆனால் ஒருத்தனுக்கு கூட தெரியாது, எல்லார் தலையிலையும் மண் இருக்குது. நபிசல்லாஹலம் வீட்டை விட்டு அழகாக போயிட்டாங்க. இந்த குறைஷிகள் எல்லாம் நபிசல்லாஹம் வெளியே வர்ற நேரத்தில் கத்தல் செஞ்சிடணும், அவங்கள கொலை செஞ்சிடணும் காத்திருக்கிறாங்க. அலிரதானும் நிம்மதியாக தூக்குறாங்க. வெளியில எதிரிகள் நிற்கிறாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நான் வாழ்க்கையிலே நிம்மதியாக தூங்கின இரவு அந்த இரவு தான் சொல்லி. இப்போ நீண்ட நேரம் ஆகுது, இரவுல தானே ஹிஜ்ரத்துக்கு பயணம் புறப்படுவாங்க, நபிசல்லாஹம் வெளியே வருவாங்க என்று காத்து கொண்டே இருக்கிறாங்க குறைஷிகள். அந்த நேரத்தில் ஒரு பெரிய வயதான தோற்றத்தில் ஒருவர் வந்தார். வந்தவன் இப்லீஸாவும் இருக்கலாம். என்னப்பா யாருக்காண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி, ஏதோ முகம்மது வருவார் கொலை செய்வார்னு பார்த்துட்டு இருக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. அவர் எப்பயோ வெளியே போயிட்டார், அவர் எப்பயோ வெளியே போயிட்டார், உங்க மேலே மண்ணை தூக்கிட்டு போயிட்டார், எல்லார் தலையிலையும் மண் இருக்குது, கை வச்சு பாருங்கன்னாரு. அப்பதான் எல்லாம் பார்க்குறாங்க, எல்லார் தலையிலையும் மண் இருக்குது, எல்லார் தலையிலையும் மண் இருக்குது. ஆஹா, இந்த ஆள் உண்மைதான்பா சொல்றாருன்னு அப்பதான் விளங்குது. காலையில பார்க்குறாங்க, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்லா தூங்கி வெளியில வர்றாங்க. எல்லாருடைய அமானிதங்களும் இருக்கிறது, யாருடைய அமானிதம் என்னவோ எல்லாத்தையும் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இடத்துல ஹிஜ்ரத்தின் போது ஹஜ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து விட்டு தான் என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. அருமையானவர்களே, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஏராளமான சிறப்புகளில் ஒன்று என்ன, அவர்களுடைய வீரம். அவங்களுடைய வீரத்தை பற்றி சொல்லுவாங்க, லா ஃபதா இல்லா அலி வலா சைஃப இல்லா துல்ஃபிகார். வீரம் என்றால், வீரர் என்றால் அலி தான், வாள் என்றால் அவருடைய வாள் துல்ஃபிகார் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரர்னா அலி தான், வாளுனா அவர் வைத்திருந்த துல்ஃபிகாருங்கிற வாள் இருக்கிறது அதுதான் வாள் என்று மக்கள் சொல்லும் அளவிற்கு அவங்க பெரிய வீரராக வீரராக இருந்தாங்க. பத்ரு போர்க்களத்தில் அவர்கள் தான் அது, அவர்களும் ஹஜ்ரத் ஹம்சாவும் தான் எதிரிகளுடைய ரெண்டு பெரிய தலைகளை வீழ்த்தினாங்க. ஹஜ்ரத் ஹம்சா ஷைபாவை வீழ்த்தினாங்க, ஹஜ்ரத் அலி வலீது இப்னு உத்பாவை என்ன செஞ்சாங்க, வீழ்த்தினாங்க.